ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஆதி பராசக்தி என்று உன்னை தேடி வர வேண்டும் என்று எண்ணி உன்னை தேடி இந்த நேரத்தில் வந்தேன். ஆனால் உன் வீட்டிற்குள் என்னால் அடியெடுத்து வைக்க முடியாமல் வாசலிலேயே காத்திருந்தேன். என் பிள்ளை வந்து என்னை பார்க்காதா, என் பிள்ளை என்னை அழைக்காதா என்று வெகு நேரமாக காத்திருந்தேன். எந்த சூழலில் தெரியுமா? என் உள்ளமும் உடம்பும் தீ போல எரிந்து கொண்டிருக்கிறது. தங்கமே, இந்த நிலையில் உன்னுடன் பேசியே தீர வேண்டும் என்ற சூழ்நிலையில் வந்தேன். உன் கண்ணீரை என்னால் காண முடியவில்லை. உன் வேதனைகள் என்னால் பொறுக்க முடியவில்லை. அன்பு குழந்தையே, காரணமாக இருக்கும் அத்தனையும் மறந்துவிட்டு காரணத்தை அத்தனையும் என் மீது சுமத்தி என் மீது ஏன் வேதனைப்படுகிறாய்? அன்பு குழந்தையே, எனக்கு மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனைகள்? வேதனைகளுக்கு என்னை சொந்தமாக்கி விட்டீர்களா? வேதனை என்னால் தாங்க முடியவில்லை. என் பிள்ளைகள் படும் பாட்டையும் என்னால் பார்க்க முடியவில்லை. என் விதிதான் இப்படி என்றால் என் பிள்ளைகளுக்கும் ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? வாழ்வா சாவா என்ற கட்டத்திற்கு என்னை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா என் தாயே என்று நீ வேதனையோடு கேட்கும் வார்த்தையை பார்த்து நான் மட்டும் சந்தோஷமாக இருப்பேனா என்ன? பிள்ளையே, வறுமையில் நீ நிற்கிறாய் என்பது எனக்கு தெரியாமல் போனதா என்ன? உன் வறுமை எனக்கு புரியாது என்று நினைக்கிறாயா என்ன? பிள்ளைகளை வைத்து ஒரு வேளை உணவு உண்பதற்கு கூட நான் கையில் எதுவும் இல்லாமல் தவித்து வருகிறேன் தாயே, என்னை காப்பீர்களா என்று வேதனையோடு நீ கூறும் வார்த்தைகள் எனக்கு தெரியத்தான் இருக்கிறது. தங்கமே, உன் வறுமைக்கும் காரணம் எத்தனையோ பிழைகள் இருக்கிறது. அந்த பிழைகளை உன் மீது நான் சுமத்த மாட்டேன். கூடிய விரைவில் எல்லாம் மாறும் என்றால் அதிலும் உனக்கு நம்பிக்கை இல்லை. எத்தனையோ காலம் இதையே கடந்து வந்து விட்டேன் தாயே, இனிமேலா இது மாறப்போகிறது என்று கேட்கிறாய். மாறும் என்ற வாக்குறுதி உனக்கு நான் கொடுக்கிறேன். இந்த ஆதி பராசக்தி யாருக்கும் வாக்கு கொடுக்க மாட்டேன். வாக்கு கொடுத்து விட்டால் அதை நிறைவேற்றாமல் நான் ஓய மாட்டேன். இந்த ஆதி பராசக்தியின் நியாயத்திற்கு கட்டுப்பட்ட என் பிள்ளைக்கு நியாயமானது என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன். சில பிழைகளும் சில தடைகளும் இருக்கிறது. அதை சரி செய்தால் தானே நிலைமை சரியாக இருக்கும்.
அத்தனை கதவுகளும் அடைக்கப்பட்டு இருளிற்குள் ஒளிந்திருக்கிறாய் நீ. அந்த இருளை முதலில் போக்கி உனக்கான கதவை திறந்து அந்த கதவு வழியாக நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு தரத்தான் நானும் தயாராகி இருக்கிறேன். உன் வேதனைகள் முழுமையாக ஒழியும். உனக்கு வஞ்சகம் செய்தவர்கள் உன்னை திரும்பி பார்க்காமல் உன்னை பார்த்தாலே ஓடோடி செல்வார்கள். இன்று உனக்கான ஒருவரை நான் அனுப்பப் போகிறேன். இன்று இரவுக்குள் ஒருவரால் உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அந்த உதவி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகிறது. அன்பு குழந்தையே, உன் வறுமை முற்றிலும் நீங்கி உன் செய்வினைகள் உன்னை விட்டு தொலைந்து உன் வேதனைகள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடிப்போய்விட்டு உனக்கான காயங்களை ஆற வைக்கத்தான் இந்த ஆதி பராசக்தி நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தை கொடுத்திருக்கிறேன். நீ அந்த யந்திரத்திற்கு பூஜை செய்ய செய்ய உன் வீட்டில் இருக்கும் அனைத்து கிரகங்களும் மாறி, அனைத்து பிரச்சனைகளும் மாறி, செய்வினைகள் அழிந்து பில்லி சூன்யம் ஏவல் கந்துஷ்டி என்று அனைத்திலும் இருந்து விடுபட்டு உன் இயலாமையிலிருந்து வெளிவந்து உன்னை பிடித்திருக்கும் தரித்திரத்திலிருந்து நீ வெளிவந்து உன் வாழ்வை காப்பாற்றிக் கொள்ளலாம். வாய்ப்புகள் உன்னை தேடி வந்திருக்கிறது. இத்தனை நாள் வாய்ப்புகளை தேடி நீ அலைந்தாய். இந்த வாய்ப்பு உன் வீடு தேடி வரப்போகிறது. இந்த ஆதி பராசக்தி உனக்காக தயார் செய்ததை நீ பெற்று மகிழ வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்தேன். ஆனால் என்னை உள்ளே விடாமல் தடைகள் அதிகமாக இருக்கிறது உன் வீட்டிற்குள். என் உடம்பை எரிய வைத்து என்னை கட்டி போட வேண்டும் என்று எதிர்பார்த்து உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகள் முயற்சிகள் செய்தது. ஆனால் அந்த முயற்சிகளை முறியடித்து என் வாக்கை இப்போது கேட்டு என்னை உள்ளே அழைத்து விட்டாயல்லவா? இனியும் எந்த தடையும் இல்லாமல் உடனடியாக என் எந்திரத்தையும் வாங்கி உன் வளத்தை பெருக்கிக் கொள்ளின் தங்கமே. தடைகள் இருக்கத்தான் செய்யும். தடையையும் மீறி இதை வாங்கி பூஜை செய்து பார். நான் உன் வீட்டிற்குள் வந்து நின்று உன்னை காக்க இது உதவியாக இருக்கும் என்பதால் தான் இந்த பூஜையில் வைத்த எந்திரத்தை உன்னை வாங்கி வணங்கச் சொல்கிறேன். தங்கமே, உன் அன்னையின் மீது நம்பிக்கை இருந்தால் இதை செய்து பார். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உனக்காக காத்திருக்கிறது.
இந்த செய்தியை எடுத்து வந்து என் பிள்ளைக்காக உன் வீட்டு வாசலில் காத்திருந்த உன் அன்னை கையில் உன்னால் முடிந்த காணிக்கையை கொடுத்து உன் ஆதிபராசக்தியை சந்தோஷப்படுத்துவாயா என் தங்கமே. ஓம் சக்தி. நன்றி.